விபத்து அவசரநிலைன்னா நம்ம கண்ணு முன்னாடி தோன்ற வண்டி தான் ஆம்புலன்ஸ். ஆனா இந்த ஆம்புலன்ஸ் எப்படி உருவானுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கு. வாங்க அந்த வரலாறை பத்தி தெரிஞ்சுக்குவோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம் மக்களே, உலகத்தோட முதல் ஆம்புலன்ஸ் எங்க தோன்றுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, இது நம்ம ஸ்பெயின் நாட்டுல தான் தொடங்குனுச்சு. ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து ஸ்பெயின்ல நடந்த போர்ல காயமடைந்த வீரர்களை காப்பாற்றுறதுக்காக கொண்டு வரப்பட்டது தாங்க உலகத்திலேயே முதல் முதல் ஆம்புலன்ஸ். இந்த ஆம்புலன்ஸ் வந்து இப்போ உள்ள நம்மளோட மாடர்ன் வேர்ல்டுல இருக்கிற ஆம்புலன்ஸ் மாதிரி கிடையாதுங்க. இந்த ஆம்புலன்ஸ் குதிரைகளை வச்சு இயக்கப்பட்ட ஆம்புலன்ஸ். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா நவீன ஆம்புலன்ஸ் தொடக்கம். நவீன ஆம்புலன்ஸ் அப்படின்னா அதுல ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் இல்லை. அதுவும் சேம் இதே குதிரை வண்டிகளை வச்சுதான் இயக்குனாங்க. ஆனா அப்ப ஸ்பெயின்ல இயக்குன ஆம்புலன்ஸ் வந்து போர்ல காயமடைஞ்சவங்களை ரெக்கவர் பண்றதுக்காக எடுத்துட்டு போன ஆம்புலன்ஸ். பட் ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல லண்டன் மற்றும் நியூயார்க் போன்ற நகரங்கள்ல விபத்துக்குள்ளானவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்றதுக்காக இந்த ஆம்புலன்ஸ் பயன்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா மோட்டார் ஆம்புலன்ஸ் வருகை. ஆமாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகு முதலாவது மோட்டார் வாகன ஆம்புலன்ஸ் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இப்போ கொஞ்சம் அட்வான்ஸா ஏற்கனவே குதிரைகளை வச்சு இயக்குன ஆம்புலன்ஸ் போல் இல்லாம மோட்டார் வாகனத்துல ஆம்புலன்ஸை செட் பண்ணி பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதுதான் மாடர்ன் வேர்ல்டுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்த மோட்டார் ஆம்புலன்ஸ் வருகை. இந்தியாவில் ஆம்புலன்ஸ். ஆமாங்க, இந்தியாவில் முதல் முதல்ல ஆம்புலன்ஸ் சேவை தொடங்கப்பட்டது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மும்பையில தான் தொடங்கினாங்க. சேம் அதே போல இங்கேயும் ஃபர்ஸ்ட் குதிரை வண்டியாலான ஆம்புலன்ஸ் தான் பயன்படுத்திட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் அரசு வந்து மருத்துவ சேவைகளுக்காக இந்தியால ஆம்புலன்ஸ் சர்வீஸை கொண்டு வராங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உருவான கதை. ஆமாங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சுக்கு அப்புறம் ஒரு நூறு வருட காலத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸை இந்தியால கொண்டு வராங்க. அதுதான் நூத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆண்டுக்கு முன்பு கிட்டத்தட்ட இந்தியா ஃபுல்லா ஒவ்வொரு மாநிலத்திலையும் தனித்தனியா ஆம்புலன்ஸ் சேவை இருந்தாலும் அது எல்லாமே ஒரே நம்பர்ல இல்லை, தனித்தனியா மாநிலங்களுக்கு ஒரு ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் வச்சிருந்தாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டுல சத்யம் கம்ப்யூட்டர்ஸ் நிறுவனர் ராமலிங்க ராஜு அப்படிங்கிறவர் முதன்முறையா emergency management and research institute அப்படின்னு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சார். அதுதாங்க இப்ப நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒன் not eight. இந்த நூத்தி எட்டு சேவையானது முதன் முதல்ல ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஆந்திர பிரதேசத்துல தான் ஆரம்பிச்சாங்க. இந்த சேவையில இருக்கிற மிகப்பெரிய நன்மை என்ன அப்படின்னா, ஒரு எண்ணெய் அழுத்தினாலே நெருக்கடியான நேரத்துல உடனே ஆம்புலன்ஸ் வந்து சேர்ற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கி கொடுத்திருந்தாங்க. அடுத்ததா இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சர்வீஸ் தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஆமாங்க, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டுல இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை தொடங்கப்பட்டது.
இந்த சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து லட்சக்கணக்கான மக்களுடைய உயிர்கள் வந்து காப்பாற்றப்பட்டுள்ளது. இன்றைய நிலவரப்படி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரத்துக்கும் மேற்பட்டான ஆம்புலன்ஸுகள் வந்துட்டு பயன்பாட்டில் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் வந்துட்டு பயன்பாட்டில் இருக்குது. இது வந்து பல லட்சம் மக்களுடைய உயிர்களை காப்பாற்றுறதுக்கு பெரிதும் பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறை மக்கள் இந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸை பார்த்தீங்க அப்படின்னா இதை ஒரு வண்டி மாதிரி மட்டும் நினைக்காதீங்க. அது ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய வாழ்க்கை ரட்சகர் என்பதை மனசுல வச்சுக்கோங்க. அந்த வண்டிக்கு வழி விடுறது மட்டும் இல்லாம அந்த வண்டிக்கு நம்ம வழி விடுறதுனால இன்னொரு உயிர் காப்பாற்றப்படுது அப்படிங்கிறத உங்க மனசுல எப்பொழுதுமே வச்சுக்கோங்க. ஓகே கைஸ், இந்த ஆம்புலன்ஸ் உருவான கதை எப்படி இருந்துச்சு? உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.